வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை நம்ம பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன? இன்னைக்கு மேடம் திரௌபதி முர்மு அவர்களுக்கு பர்த்டேங்க. நம்மளுடைய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு பர்த்டே. நம்ம சேனல் சார்பாக அவங்களுக்கு பர்த்டே கிரீட்டிங்ஸை வந்து நம்ம தெரிவிச்சுக்கலாம். இப்போ நம்ம டாபிக் உள்ள போகலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கு எதிராக வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காருல, சட்டவிரோத பண பரிவர்த்தனையில் கலாநிதி மாறன் ஈடுபட்டிருக்காரு சன் டிவி மூலமாக அப்படிங்கிறது. அடுத்து மத்திய அரசாங்கத்துடைய விசாரணை அமைப்பை நான் வந்து அணுக போறேன் அப்படிங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தியிருக்காரு. இது திமுகக்குள்ள பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியிருக்கா. இப்போ இந்த வக்கீல் நோட்டீஸ் காரணமாக சன் டிவியுடைய ஷேர்ஸ் இருக்குல்ல, பங்குச்சந்தையில சன் டிவியுடைய ஷேர்ஸ் நான்கு சதவீதம் டிராப் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது வந்து சன் குடும்பத்துக்கு பெரிய கவலையை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு பக்கத்து இது, இன்னொரு பக்கத்து தமிழக மீடியாக்களை போட்டு புரட்டி எடுத்துக்கிருக்காங்க தமிழக பாஜகவினர். என்ன சொல்றாங்கன்னா, தயாநிதி மாறனுடைய வக்கீல் நோட்டீஸ்ல கடந்த அக்டோபர் மாசமே தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கு எதிராக ஒரு முறை வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்காரு. இப்போ அனுப்பக்கூடிய இப்போ அனுப்பின வக்கீல் நோட்டீஸ் ரெண்டாவது வக்கீல் நோட்டீஸ். ஏன் தமிழக மீடியாக்கள் இந்த ஃபர்ஸ்ட் வக்கீல் நோட்டீஸ் குறித்து ஒரு பெட்டி செய்தி கூட இப்போ வரைக்கும் ஏன் வெளியிடலை? இப்போ லீக் ஆனது நேஷனல் மீடியா மணி கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மீடியா இருக்காங்க பார்த்தீங்களா, பத்திரிகை, அவங்க இந்த போஸ்ட்டை வந்து வெளியிட்டாங்க. அதன் பிறகு வேற வழி இல்லாமல் வெளியில வந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக தமிழக மீடியாக்கள் இதை செய்தியாக போட்டுக்கிருக்காங்க. ஏன் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வக்கீல் நோட்டீஸ் அனுப்பிய போது ஏன் தமிழக மீடியாக்கள் மூச்சே விடலை? அப்ப திமுகக்குள்ள ஒரு உட்கட்சி பிரச்சனை அப்படின்னாலோ, திமுக ஃபேமிலியில பிரச்சனை அப்படின்னாலோ அதை வந்து வெளியில சொல்லிடக்கூடாது, இதுதானே அப்படின்னு சொல்லிட்டு தமிழக மீடியாக்களை போட்டு கேள்விக்கு மேல கேள்வியா எழுப்பிக்கு இருக்காங்க தமிழக பாஜகவினர். ஸோ கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு தமிழக மீடியாக்கள் தரப்புக்கிட்ட இருந்து ஒரு ப்ராப்பரான பதில் கூட இப்போ வரைக்கும் இல்லை. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இப்போ இந்த விவகாரத்தில் அண்ணாமலை களமிறங்கியிருக்காரு. அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, என்ன இப்படிப்பட்ட ஒரு சம்பவம் நடந்திருக்கு, தயாநிதி மாறன் கலாநிதி மாறனுக்கு எதிராக அனுப்பிய வக்கீல் நோட்டீஸ்ல பல சீரியஸான சார்ஜஸ் இருக்கு, அதனால இடி வந்து இதில் களமிறங்கி, மத்திய அரசாங்கத்துடைய விசாரணை அமைப்புகள் இதில் களமிறங்கி சீரியஸாக இன்வெஸ்டிகேஷன் நடத்தி சட்டப்படி ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்னு அண்ணாமலை இப்போ வாய்ஸ் வந்து கொடுத்துருக்காரு. இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் இருக்குல்ல, இந்த மோதல் குறித்து இப்போ இஸ்ரேல் ஒரு ஒரு தகவலை வெளியிட்டிருக்காங்க. என்னன்னா, ஈரான் இஸ்ரேலை பார்த்து அனுப்பிய ட்ரோன்ஸ் இருக்குல்ல, அந்த ட்ரோன்ஸ்ல தொண்ணூத்தி ஐந்து விழுக்காடு ட்ரோன்ஸை இடையிலேயே வழிமறித்து எங்களுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு வந்து தாக்கி அழிச்சிருச்சு. அப்ராக்சிமேட்டா ஒரு இருநூறு ட்ரோன்ஸ் மட்டும்தான் இஸ்ரேலுடைய பார்டர் இருக்கு பார்த்தீங்களா, எல்லையை வந்து அடைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு விளக்கத்தை கொடுத்துருக்காங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கிட்டத்தட்ட நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் இருக்கு. இடையில பல நாடுகள் இருக்காங்க, ஜோர்டன், ஈராகு, சவுதி அரேபியா, இது மாதிரி பல நாடுகள் இடையில இருக்காங்க.
ஈரான்ல இருந்து இஸ்ரேலை நோக்கி அனுப்பக்கூடிய அந்த ட்ரோன்ஸ் எல்லாம் இருக்குல்ல, அதை இஸ்ரேலுடைய வான் பாதுகாப்பு அமைப்பு தடுத்து நிப்பாட்டிடுது. ஜோர்டன்லேயே பார்த்தீங்க அப்படின்னா ஜோர்டனுடைய வான் பாதுகாப்பு அமைப்பும் இஸ்ரேலோட இப்போ பாண்டிங் அமைச்சுக்கிட்டு இஸ்ரேலோட ஃப்ரெண்டாகி இப்போ ஈரானுடைய ட்ரோன்ஸை தாக்கி அழிச்சுக்கு இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம களத்தில் பார்க்குறோம். சவுதி அரேபியாவுடைய மிலிட்ரியும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக ரெண்டு பேரும் சேர்ந்து ஈரானுடைய ட்ரோன்ஸை வழியிலே தாக்கி அழிக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிருக்கோம். இது ரெண்டாவது டாபிக். இது மூணாவது டாபிக். நாலாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, மதுரையிலிருந்து குற்றாலம் நோக்கி சென்ற ஒரு அரசு பேருந்துங்க. தென்காசி பக்கத்தில் இருக்கக்கூடிய கடையநல்லூர் அருகே அந்த அரசு பேருந்து போய்க்கு இருக்கும்போது அந்த பஸ்ஸுடைய பின் சக்கரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பின் சக்கரத்துடைய அச்சு முறிந்து டயர் பார்த்தீங்க அப்படின்னா தனியாக கலண்டு ஓடிருச்சு. வண்டி மூவ்மெண்ட்ல இருக்கும்போது பின் சக்கரங்கள் தனியாக கலண்டு ஓடி இருக்கு. அதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேருந்து தரையில் வந்து இடித்து பின்னாடி அந்த பேருந்துடைய பின் சீட்டில் அமர்ந்திருந்த மாணவர்களுக்கு படுகாயம் ஏற்பட்டிருக்கு. இப்போ அந்த மாணவர்கள் ஹாஸ்பிட்டல் அட்மிட் செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு சோகமான அப்டேட்டை பார்க்குறோம். இப்போ இது வந்து திமுக பாஜக இடையே பெரிய ஒரு விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. திராவிட மாடல், வெளிநாட்டுக்கு இணையான ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பில்டப் கொடுத்துக்கிறீங்க. ஆனால் பாருங்க, கவர்மெண்ட் பஸ்ஸுடைய டயர்ஸ் வந்து தனியாக கலண்டு ஓடுது அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கலாய்க்க இப்போ திமுக பாஜக இடையே இந்த பஞ்சாயத்து வெடிச்சிருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.